ஈழத்தமிழர்கள் வந்து ஈழத்தமிழ் அமைப்புகளோ இல்ல வந்து சர்வதேச இணைய சர்வதேச இப்ப யுஎன் போன்ற அமைப்புகளோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப காலம் அப்படியே இதை பத்தி பேசி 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 ரொம்ப ரொம்ப டோட்டலி டைல்யூட் ஆன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது இப்போதைக்கு இல்லையா? இப்போதைக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்க மாதிரி தெரியல. ஆனா பூகோள அரசியல்ல ஏதாவது மாற்றங்கள் நிகழ்றப்ப நீங்க சொல்ற போல நீங்க சொல்றத போல இயற்கையா ஏதாவது ஒண்ணு அமைகிறதுக்கான சான்சஸ் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? லைக் இப்ப ஏன்னா இப்ப பூகோள அரசியல்ல வந்து இப்ப மல்டிபோலார் மல்டிபோலார் மாதிரி போயிட்டு உலகம் போ போக ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? நீங்க அந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஈழம் அமையறதுக்கான சாத்தியங்களை உருவாக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சாத்தியப்பாடுகள் வந்துட்டு எப்போதுமே ஒரு ஒரு சம்பவத்திலையும் ஒரு ஒரு போக்கிலையும் ஒரு ஒரு மாற்றத்திலையும் அது வந்துட்டு ஒரு விதையா இருக்கும். நம்ம தான் தண்ணி ஊற்றி அதை எடுத்துக்கிறணும். அதாவது ஒரு ஒரு இடத்துலையும் அதுல கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜ் வச்சு நம்ம எடுத்துக்கிறணும். நம்ம வந்துட்டு இலங்கையில நடந்த அந்த அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு இதை வந்துட்டு நம்ம சரியா கையில எடுத்துக்கல, என்னை கூப்பிட்டு நிறைய பேச சொன்னாங்க, நான் பேசினேன்.
பண்ணல. ஆமா. ம்.
எங்களுக்காக எங்களை அழிக்கிறதுக்காக செலவு பண்ணீங்க.
ம்.
இன்னைக்கு எங்களுக்கு அழிக்கிறதுக்காக செலவு பண்ணது எத்தனை பில்லியனு?
எல்லாம் கடன் இன்னைக்கு.
இருநூறு பில்லியனுக்கு செலவு பண்ணீங்க. இன்னைக்கு வந்துட்டு கடனுக்கு வட்டி கட்டுற அஞ்சு பில்லியன் உங்க கையில இல்லை. இப்போ சொல்றேன், தமிழன் தான் உங்களை காப்பாற்ற முடியும்.
ம்.
அப்படி தமிழங்கிட்ட வா, வரமாட்டேன்ட்டான் அவன்.
காப்பாத்திட்டு
இந்த தமிழினமும் அங்கிருந்து அந்த குரலை ஒலிக்கல.
ம். ம்.
டிஸ்ஆர்கனைஸ்டு, அன்ஆர்கனைஸ்டா இருக்கிறது வேற, டிஸ்ஆர்கனைஸ்டுன்றது என்னன்னா ஏதோ ஆர்கனைஸ்டா இருக்கிற மாதிரி தெரியும், பட் ஆனா ஒன்னோட ஒண்ணு ஒத்து போகாது.
ம். இல்ல.
அந்த மாதிரியான ஒரு நிலை. அதால அரசியல் முன்னெடுக்கல. அப்படியே அதை வந்துட்டு விட்டாச்சு, அப்படியே கீழே போயிடுச்சு. அவன் என்ன பண்ணா, அங்க பிச்சை எடுத்து இங்கே பிச்சை எடுத்து, இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் பிச்சை, நாலாயிரத்தி ஐம்பத்தெட்டு கோடி ஆ பிச்சை பிச்சை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று சர்வை பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறான், குப்பை கொட்டிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அந்த அரசால இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, மீண்டும் எழுந்திருக்கவே முடியாது, அவ்வளவுதான். ஆனா எதனால அந்த மாதிரி ஆச்சு? ஒரு சிங்கப்பூரை விட ஒரு பலமான ஒரு பொருளா சிங்கப்பூர் உதாரணமா இருந்த ஒரு ஸ்ரீலங்கா ஏன் இப்படி ஆச்சு?
போர்லாம். ம்.
இனத்துவேஷம், இன வெறி, தமிழினத்தை ஒழிக்கணும்ன்றத ஒரு கொள்கை, பௌத் புத்தமா நீ சிங்கள பௌத்த இனவாதம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்களா? ஆனா உணரலையே, ஏன் தமிழினமும் உணர்த்த வைக்கல. மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், ஓட்டுக்காக மறுபடியும் அருணகுமார திசநாயகா அவனுக்கு போயிட்டு நம்ம ஓட்டு போடுறோம். அது கூட ஐபிசியில் நான் வந்துட்டு சொன்னேன், இதெல்லாம் என்ன ஐயா அதெல்லாம் உங்களுக்கான ஒரு அரசியலை மறந்துட்டு நீங்க ஒரு சாய்ஸ் எடுக்கிறீங்களே, அதுல உங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம்.
<laughs>
பட் அவங்க போறாங்க, இல்ல இல்ல கல நீங்க சொன்னீங்களே கலப்பாகி போச்சு அப்படின்ட்டு பதினஞ்சு வருஷம் அப்படின்னாங்க.
ம்.
நூத்தி ஐம்பது ஆண்டு கால போராட்டம், இந்தியாவுடைய விடுதலை போராட்டம். செவன்டீன் நைன்டி நைன் வேலூர் கோட்டையில் நடந்த சிப்பாய் சிப்பாய் மியூட்டினி அடக்கப்பட்டதுக்கு பிறகு அது தொடர்ந்து நடக்குது. அதுக்கு முன்னாடி பூலி தவறு இவங்க எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலயும் ரெசிஸ்டன்ஸ் தான், அப்படிதான் பண்ணு.
ம்.
ஆனா என்ன பண்ணுச்சு அந்த விடுதலை போராட்டம்? நிறைய தலைவர்களை உருவாக்குச்சு. தலைவர்கள் எல்லாம் ஒன்றானாங்க. அதுதான் இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய சிறப்பு. எல்லாரும் ஒன்னா நின்னாங்க. புரியுதுங்களா? பாலகங்காதர திலகர் அப்படின்வாங்க. அவர் இப்படி திரும்பி பார்த்தாருன்னா வ உ சிதம்பரம் பிள்ளைன்னுவாங்க. அவர் இப்படி பார்த்தாரு அப்படின்னா அந்தாண்ட பக்கம் ஸ்ரீ அரவிந்தர்ன்னுவாங்க. இப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்தாண்ட பக்கம் போனீங்கன்னா பஞ்சாப் பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய் அப்படின்னுவாங்க.
உண்ம.
இப்படி எல்லாம் இருந்து எல்லாருமே இருந்தாங்க. கடைசியில பாத்தீங்க அப்படின்னம்னா தன்னல மறுப்புனா அவங்களுக்கு சர்வசாதாரணமா இருந்துச்சு. விடுதலை போராட்டம் முடிஞ்சு ஒரு பத்து வருஷ காலத்துல அவங்களாம் செத்து போயிட்டாங்க. சுயநல அரசியல் அப்படியே இந்தியா வந்துட்டு முழுங்கிடுச்சு.
ம். முழுங்கிருச்சு. புரியுது.
சோ இன்னைக்கு எங்க இருக்குது? ஆஹ் நொண்டி அடிக்குது. ஆனா விடுதலை சாத்தியமாச்சு. இந்தியாவுடைய விடுதலை சாத்தியமான உடனே உலகத்துல நூறு நாடுகளுக்கு மேல விடுதலை பெற்றது.
உண்ம.
சரிதானா? ஆனா அந்த இந்தியா நம்மளுக்கு நிக்கலையே, நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு நிக்கலையே.
ம்.
அது விடுதலை பெறும்போதே நம்ம பிரச்சனை இருக்குது. நேரு பேசுறாரு, அவர் வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாரு, மலையக தமிழர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாரு. ராஜேந்திர பிரசாத் தான் இப்ப காங்கிரஸ் தலைவர். அவர் தூக்கி அந்த குப்பையில போடுறாரு அந்த ரிப்போர்ட்டை. இதை எங்க சொல்றது?
ம்.
இப்படி எல்லாம் இருக்குது நம்முடைய வரலாற்றுல பாத்தீங்கன்னா. ஆனா நேருனுடைய மகளான இந்திரா காந்தி வந்து நம்மளுக்கு முற்றிலும் நின்னாங்க. உலக நாடுகள் ஒத்துழைச்சா ஒன்றும் பரவாயில்ல. ஏன் அதனுடைய உச்சபட்சமா ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள் எல்லாம் பண்ணது, விபி சிங் நான் ரெகனைஸ் பண்றேன்ட்டாரு.
ம்.
நீங்க unilateral declaration of independence U D I நீங்க பண்ணுங்க, நான் நான் ரெகனைஸ் பண்ணிட்டேன்ட்டாரு.
ம்.
அப்ப நம்மளுக்குள்ளே ஒருத்தன் முளைச்சான், இருந்தான், முளைச்சதுல இருந்தான். அவன் அதெல்லாம் வேணாம் அப்படியே எடுத்துட்டான்.
ம்.
மேட்டர் முடிஞ்சு போயிடுச்சு. புரியுதுங்களா? இப்ப எதிர்கொண்டு அழிக்க நம்மளுக்கு திராண திறன் இல்லை பாருங்க.
சக்தி நாட்டு போயிட்டோம். ம்.
இடைவெளி இருந்துச்சுல்ல, சதி பண்ண பண்ற சிந்தனைய நம்ம கிராப் பண்ணவே இல்லை, அப்படி ஆகிப்போச்சு.
ம்.
அதனால எல்லாத்தையுமே நம்ம ஆழ்ந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா, இதெல்லாம் தாண்டி நம்ம வரணும், இதெல்லாம் தாண்டி வரணும், இதெல்லாம் தாண்டி நம்ம நிக்கணும் அப்படின்றது தோணும். வாழ்க்கை எப்பொழுதுமே நம்மளை பின்னாடி தான் இழுக்கும். அது அதனுடைய சூத்திரம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதெல்லாம் உடச்சிக்கிட்டு தான் வெளில வரணும். மகாகவி பாரதியார்னா
இல்லய்யா, இப்ப நீங்க பாக்குறது நீங்க பாக்குறது எல்லாமே ஒரு இல்ல இப்ப நீங்க சொல்றது எல்லாமே ஒரு படிப்பினை மாரி தான் இருக்கு. படிப்பினை படிப்பினை கத்துக்கிட்டே இருக்கிற மாரி தான் இருக்கு நம்ம. கத்துக்கிட்டே இருக்கோமே தவிர, அந்த அந்த படிப்பினையில இருந்து ஒரு ஒரு டெஃபினிஷன் போட்டு, ஒரு ப்ராப்பர் பாத்த போட்டு, ஒரு ப்ராப் ஒரு ப ஒரு வழிகள உருவாக்கி, அத நோக்கி ப ப இலக்க நோக்கி பயணிக்கணுன்ற மாரி ஒண்ணு வராம, நம்ம கத்துக்கிட்டே தான் இருக்கிற மாரி இல்லையா? இந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து நம்ம கீப் ஆன் லேர்னிங்ன்ற மாரி
ஆஹ் அதே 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 கரெக்டா ஆமா ஆமா கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க சங்கர். படிப்பினையோட போராட்டமும் இருக்கணும், வளர்ச்சியும் இருக்கணும். படிப்பினை மட்டுமே இருந்ததுன்னா என்ன ஆகுது? படிப்பினை அப்படியே தனித்தனியா இருக்கும் அங்கங்க. அப்படி இருக்கக்கூடாது இல்ல.
அப்படி இருக்கக்கூடாது.
படிப்பினை வந்துட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே வளரணும், வளரணும் இல்ல, ஒன்னா சேரணும் இல்ல, ஒன்னா சேர்ந்து இயங்கணும் இல்ல. அது இல்லையே.
ஆமாய்யா.
ஆ எவ்வளவோ என்னோட பேச்சுல வந்துட்டு எவ்வளவோ பெரிய உண்மைகள் எல்லாம் வெளிப்படுத்தினேன், இறைவன் தான்.
ம்.
ஆனா there is no takers. அவங்கெல்லாம் எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னம்னா, ஆஹ் நம்மளுக்கு தெரியாதா அப்படின்ற அளவுக்கு போனாங்க.
ம்.
சரி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவ்வளவுதான், என்ன பண்றது.
<laughs> புரியுதுய்யா.
மேதகு பிரபாகரன், அவர் கூட இருந்தவங்க ஆண்டன் பாலசிங்கம், இன்னும் எவ்வளோ விடுதலை போராட்ட வீரர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, போயிருக்காங்க. போராடி எல்லாம் வந்து எல்லாருமே தொலைஞ்சு போயிட்டாங்க, எல்லாருமே இல்லாத போயிட்டாங்க, எவ்வளோ பேர் இல்லாத போயிட்டாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் வந்துட்டு நம்ம ஒரு இதாக பண்ணது. பட் அப்படி இருக்கு. ஆனா எனக்கு என்ன எனக்கு என்ன நம்பிக்கை வந்துட்டு இறைவனுடைய அந்த சித்தத்தின் மேலதான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. ரெண்டாவது வந்துட்டு எனக்கு ஈழ தமிழ் மக்கள் மீது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, தமிழ் மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு காலகட்டத்துல இந்த சர்வதேச அரசியலை தாண்டி, நீங்க சொன்ன அந்த குளோபல் ஜியோ ஜியோ பொலிட்டிக்ஸ் இதெல்லாம் தாண்டி நம்ம மேல வருவோம் அப்படின்றது.
ம்.
ஆனா ஒரு ஒரு சீட்லையும் வேலை செய்யறதை நம்ம தவற விட்டுறோம். அதுதான் ரொம்ப முக்கியம்.
புரியுது. புரியுதுய்யா.